பொதுவாகவே நம்மளோட P F பணத்தை நம்ம எதுக்காக எடுப்போம்? நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் வருது, உடனடியாக அந்த பணம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா தான் P F withdraw பண்ணி பணத்தை எடுப்போம். ஆனால் இந்த P F withdrawal ப்ராசஸ்ல நீங்கள் ஆஃப்லைனாக பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சில நாட்கள் எடுக்கும். அதனால உங்களுக்கு டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏற்படும் போது P F பணத்தை நீங்கள் உடனே உங்கள் கையில் இருக்கிற ஜிபே இல்லை ஃபோன்பே மாதிரியான ஆப் மூலமாக எடுக்க முடிஞ்சால் அது எவ்வளோ சுலபமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு முடிவை தான் இப்போ E P F O எடுத்திருக்காங்க. அதுக்கான சூழ்நிலையையும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி U P I மூலமாக நீங்கள் உங்களோட P F பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுல பாசிட்டிவ்ஸ் மட்டும் இல்லை, நிஜமாவே இதில் நிறைய நெகட்டிவ்ஸ் கூட இருக்கு. அது என்னெல்லாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த P F அப்படிங்கிறது என்ன? இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியருமே P F contribution செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து அவங்களோட சம்பளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை P F பிடிச்சுப்பாங்க. அதுக்கு இணையான தொகையை அவங்களோட எம்ப்ளாயரும் அதுல கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேரோட பங்களிப்பும் சேர்ந்து இந்த P F தொகை அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டே வரும். இந்த P F ஓட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா ஒரு ஊழியர் அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாம ஒரு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். இதன் மூலமா அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த P F டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த P F அப்படிங்கிறது நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்டா பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்ல இதை சொல்லணும் அப்படின்னா வருங்கால வைப்பு நிதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வருங்காலத்துக்காக எடுத்து வைக்கிற ஒரு அமௌண்ட்டாக தான் இதை நம்ம பார்க்குறோம். சரி, இதை நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் பயன்படுத்த முடியுமா, நடுவில் எங்கேயுமே பயன்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதுக்கு E P F O ஒரு சில ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. உங்க லைஃப்ல தவிர்க்க முடியாத முக்கியமான செலவுகள்லாம் ஏற்படும் போது நீங்க தாராளமா இந்த P F பணத்தை விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். என்னென்ன தேவைக்காக நீங்க எவ்வளோ பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் E P F O ஒரு ரெகுலேஷன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு சொந்தமா வீடு கட்டுறீங்க இல்ல வீடு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்க P F அக்கௌண்ட்ல இருந்து நீங்க கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல நீங்க உங்களுக்கோ இல்ல உங்களோட பிளட் ரிலேஷன்ஸ் யாருக்காவதோ திருமணம் செஞ்சு வைக்க போறீங்க அப்படின்னா அதுக்காகவும் குறிப்பிட்ட அளவுக்கு நீங்க P F claim பண்ணி எடுத்துக்கலாம். இல்லையா நீங்க ஹையர் ஸ்டடிஸ் பண்ண போறீங்க, ஏதாவது படிக்க போறீங்க, அப்படி இல்லைன்னா உங்களோட பிளட் ரிலேஷன்ஸ் யாராவது படிக்க போறாங்க, அவங்களுக்கு நீங்க ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்க போறீங்க அப்படின்னா அந்த தேவைக்காகவும் நீங்க தாராளமா P F பணத்தை கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். பட் இது எல்லாத்துக்குமே ஒரு சில கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. அதை நீங்க மீட் அவுட் பண்ணா மட்டும்தான் இந்த P F பணத்தை நீங்க வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. சரி, என்னென்ன கண்டிஷன்ஸ்க்காக P F withdraw பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்ல. அடுத்தது நீங்க எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் நமக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருந்தது. ஒன்று, நீங்க ஆஃப்லைன்ல ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து E P F ஆஃபீஸில் போயிட்டு இதை நீங்கள் அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபர்தர் கம்யூனிகேஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணணும். அப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே இந்த P F அமௌண்ட்டை கிரெடிட் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ப்ராசஸாக இருக்கும், நிறைய பேப்பர் ஒர்க்ஸும் இருக்கும். அதனால மோஸ்ட்லி இப்போ எல்லாரும் இந்த ஆஃப்லைன் ப்ராசஸை கைவிட்டுட்டு ஆன்லைன் ப்ராசஸ்க்கு ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆன்லைன் ப்ராசஸில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் E P F ஓட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிட்டு என்ன காரணத்துக்காக நீங்கள் P F withdraw பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் விட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் அதில் எவ்வளோ எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் அதிலேயே அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் இந்த ரெக்வஸ்ட்டை ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா E P F O தரப்புல இருந்து கம்ப்ளீட்டாக அதை வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களோட ரெக்வஸ்ட் ஜென்யூனாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் ஆன்லைன்லையும் இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ப்ராசஸாக இருக்குது. ஒரு ஊழியருக்கு அவங்களோட பணத்தை எடுத்துக்கிறதுக்கான எல்லா உரிமைகளும் இருக்குது. ஸோ அதை நாங்கள் டிலே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை யூபிஐ மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு இப்போ புதுசாக இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசாங்கம். சரி, யூபிஐ மூலமா நீங்க பிஎஃப் பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா அது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட யூபிஐ மூலமா நீங்க உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டை அதுல இணைச்சிக்க முடியும். பிஎஃப் அக்கௌண்ட்டை அதுல இணைச்சிக்கிறதுனால அதுல எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு, நீங்க எவ்வளோ கிளைம் பண்றதுக்கு எலிஜிபிள், எப்போ எவ்வளோ பணத்தை உங்களால கிளைம் பண்ண முடியும், இந்த எல்லா தகவல்களுமே உங்களோட யூபிஐ அக்கௌண்ட்லேயே நீங்க செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரைக்கும் யூபிஐல ஒரு சிங்கிள் கிளிக்லேயே உங்களோட பிஎஃப் பணத்தை நீங்க எடுத்துக்க முடியும். ஸோ இதை தான் இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஸோ ஒரு பக்கம் இதை நீங்கள் கேட்கும்போது அவசர தேவைக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏற்படுது, இல்லை என்னோட எக்ஸாம் டியூ டேட் வந்துருச்சு, நான் ஃபீஸ் கட்டினா தான் என்னால் எக்ஸாம் எழுத முடியும், இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு தான் தெரியும். ஆனால் இதை நீங்கள் இன்னும் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு விஷயம் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி இந்த பிஎஃப் அப்படிங்கிறது ஒவ்வொரு எம்ப்ளாயீஸுக்குமே அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டை பேக் பண்ணுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த பிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ டியூரேஷன் கொடுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு அதுக்கு வட்டியும் கிடைக்க போகுது. ஸோ லாங் டியூரேஷனில் நீங்கள் டச் பண்ணாமல் பத்திரமா சேர்த்து வச்சுட்டு இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்டை நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சி, உங்களுக்கு கல்யாணமோ இல்லை படிப்பு செலவோ இந்த மாதிரியான அத்தியாவசிய தேவைக்காக நீங்கள் விட்ரா பண்ணலாம் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்ச ரிலாக்ஸேஷன் இன்னைக்கு நீங்கள் யூபிஐல ஒரு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு வரும்போது எல்லாருமே இதை வைஸாக ஹேண்டில் பண்ணுவாங்களா, எல்லாருமே இதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம டே டு டே லைஃப்ல பார்க்குறோம், ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமா எப்போ லோன் கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலிருந்து ரொம்ப சில்லியான ரீசன்ஸ்க்காக தேவையே இல்லைனாலும் கூட நிறைய பேர் லோன் வாங்கி அந்த ட்ராப்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஸோ உங்கள் கையில் ஒரு பணத்தை நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும், ஒரு கிளிக்கில் அந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னா அதில் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கும் அதோட உண்மையான பர்பஸை புரிஞ்சுக்கிட்டு உண்மையிலே தேவை வந்தால் மட்டும் அதை எடுத்து செலவு பண்ணுறதுக்கும் இன்னைக்கு எல்லாரும் ரெடியாக இருப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறி தான். ஸோ மக்கள் கையில் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது இல்லாமல் சும்மா ஒரு லெத்தாஜிக்காக செலவு பண்ணுறதுக்கு, லாவிஷாக செலவு பண்ணுறதுக்கு அந்த பணத்தை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜோடு தான் யூபிஐ மூலமாக நீங்கள் பிஎஃப் பணத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற இந்த அறிவிப்பை நம்ம அணுக வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பிஎஃப் பயனாளராக இருக்கிறீங்களா? ஒரு யூபிஐ மூலமாக உங்களோட பிஎஃப் பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற இபிஎஃப்ஓட இந்த அறிவிப்பு பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.